பத்மாவதி மருமகள் கீர்த்தனாவை பார்ப்பதற்காக சம்மந்தி வீட்டிற்கு போயிருந்தாள். மருமகளுக்கு பிடித்த பலகாரங்களை தானே தன் கைப்பட சமைத்து எடுத்து போயிருந்தாள். பார்வதி காலை 4 மணிக்கு எழுந்து முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, பாதுஷா என்று வெளியில் விறகடுப்பை கூட்டி பலகாரங்களை சமைத்தெடுக்க மணி 11 ஆகிவிட்டது. உதவிக்கு பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியை அழைத்திருந்தாள். ஏண்டிமா பத்மா, இப்போவெல்லாம் பிரியாணி பரோட்டான்னு சாப்பாடு ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணினா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குற காலத்தில் உன் மருமகளை பார்க்க போகிறோம்னு இத்தனை வேலை செஞ்சு நீ கஷ்டப்படணுமா என்றாள் பாட்டி. அம்மா, நம்ம என்னதான் ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அவங்க நம்ம இருக்கிற இடத்துக்கே ஃபுட் சர்வீஸ் பண்ணினாலுமே வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்குமா என்று கூறிவிட்டு அறக்க பறக்க பலகாரங்களை செய்து முடித்து கொண்டு வந்திருந்தாள். மருமகளும் சம்மந்தி வீட்டில் இருந்தவர்களும் பலகாரங்களை அருமை என்று ருசித்து சாப்பிட்ட பின்புதான் பத்மாவதியின் மனதிற்கு சமாதானமாக இருந்தது. மகன் ஆனந்தன் அமெரிக்காவில் இருக்கிறான். திருமணமான பிறகு மருமகள் கீர்த்தனாவும் அவனுடன் அமெரிக்காவில் தான் இருந்தாள். முதன்முறையாக கர்ப்பம் தரித்த போது பத்மாவதிக்கு அளவில்லாத சந்தோஷம். கீர்த்தனாவுக்கு அடிக்கடி மயக்கம், வாந்தி மற்றும் உடல் அலுப்பு ஏற்பட்டதால் இந்தியாவில் அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டாள். மருமகள் இந்தியா வந்ததும் தன்னுடனே இருக்க வேண்டும் என்று பத்மாவதி ஆசைப்பட்டார். தன் ஆசையை மகனிடமும் கூறினார். ஆனந்து, கீர்த்தனா நம்ம வீட்லேயே கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, நானும் நீங்கள் அமெரிக்கா போனதும் தனியாக ஒண்டிக்கட்டையாக இருக்கேன். அவ இங்கே இருந்தானா எனக்கும் ஒத்தாசையாக இருக்கும், நானும் அவளை என் பொண்ணு மாதிரி பார்த்துக்குவேன் என்றார். சரிம்மா, அவளிடம் கேட்டு பார்க்கிறேன் என்று கூறினான் ஆனந்தன். கீர்த்தனாவிடம் கேட்டபோது, இல்லை, நீங்கள் இல்லாமல் எனக்கு இங்கே உங்கள் அம்மா கூட இருக்க பிடிக்கலை. நான் என் அம்மா வீட்லேயே போயிருக்கேன். குழந்தை பிறந்ததும் ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் அங்கேயே இருக்கேன். அதுக்கப்புறமா நானும் குழந்தையும் உங்கள் கூடவே அமெரிக்கா வந்து விடுகிறோம் என்று கூறிவிட்டாள். கர்ப்பிணி வேறு, அதனால் அவள் ஆசைப்படியே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டான் ஆனந்தன். பத்மாவதியால் வேறு எதுவும் பேச முடியவில்லை. அமைதியாக இருந்துவிட்டாள். கீர்த்தனா ஆனந்தன் இருவரும் IT company ஒன்றில் ஒன்றாக வேலை பார்த்தனர். இருவரும் காதலித்து பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் முடித்து 3 மாதத்தில் ஆனந்தனின் அப்பா குமரேசன் நெஞ்சு வலியால் இறந்துவிட்டார். தன் கணவன் இறந்த சோகத்தை தன் மகனையும் மருமகளையும் பார்த்து மறந்து போனாள் பத்மாவதி. இருவரும் வேலைக்கு செல்வதால் வீட்டின் முழு பொறுப்பையும் பத்மாவதியே சந்தோஷமாக எடுத்துக்கொண்டாள். மருமகளை பெற்ற மகள் போல் நடத்தினாள். மற்ற வீடுகளில் நடக்கும் மாமியார் மருமகள் பிரச்சனைகள் தன் வீட்டில் வந்துவிடக்கூடாது என்று பத்மாவதி மருமகளிடம் மிகவும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டாள். கீர்த்தனாவும் பத்மாவதியிடம் அன்பாகவே நடந்து கொண்டாள். கம்பெனியிலிருந்து தன்னை அமெரிக்கா போகச் சொல்லி இருக்கிறார்கள் என்றும் அடுத்த வாரமே ஆனந்தனும் கீர்த்தனாவும் அமெரிக்கா கிளம்ப வேண்டும் என்றும் அவன் கூறிய போது பத்மாவதியின் மனது வலித்தது. வேண்டாம், என்னுடனே இருங்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? நம் காலம் முடிந்துவிட்டது. இனி அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். வாழ்ந்து முடித்த எனக்காக அவர்கள் ஆசையை தியாகம் செய்யச் சொல்வது சுயநலமாக இருக்கும்.
என்று நினைத்து அமைதியாக இருந்துவிட்டாள் பத்மாவதி. மகனும் மருமகளும் அமெரிக்கா சென்ற பிறகு வீடே வெறிச்சோடி போயிருந்தது. தன் கணவன், மகன், மருமகள் என்று கலகலப்பாக இருந்த வீடு இப்போது நிசப்தமாய் இருந்தது. அவ்வப்போது வீட்டில் சத்தம் கேட்கிறது என்றால் அது தொலைக்காட்சி பெட்டியிலிருந்து வரும் சத்தம் மட்டும்தான். பத்மாவதிக்கு அந்த தனிமை மிகவும் கொடுமையாக இருந்தது. கோயிலில் சென்று காலையிலிருந்து சாயங்காலம் நடை சாத்தும் வரை உட்கார்ந்து விடுவாள். அமெரிக்கா சென்று 3 மாதத்தில் மருமகள் கர்ப்பமாக இருப்பதாகவும் அவளை இந்தியா அனுப்ப ஃப்ளைட் டிக்கெட் புக்கிங் செய்து இருப்பதாகவும் மகன் கூறிய போது மருமகள் வந்து தன்னுடன் இருக்கப் போகிறாள் என்று சந்தோஷப்பட்டாள் பத்மாவதி. ஆனால் அவளோ தன் அம்மா வீட்டிற்கு போய்விட்டாள். இருந்தாலும் பரவாயில்லை, சம்மந்தி வீடும் சென்னையில் தானே இருக்கிறது என்று வாரத்திற்கு 2 நாட்கள் தன் மருமகளிடம் சாப்பிட என்ன வேண்டும் என்று கேட்டு மெனக்கெட்டு அதையெல்லாம் தயார் செய்து கொண்டு போய் கொடுத்துவிட்டு வருவாள். அதே போலதான் இன்றும் மருமகளை பார்க்க வந்திருந்தாள். சம்மந்தி, மாப்பிள்ளை எப்போ இந்தியா வரதா சொல்லியிருக்கார்? கீர்த்தனாவிற்கு அடுத்த வாரம் தான் டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள மாப்பிள்ளை வந்துருவாரா என்று கீர்த்தனாவின் அம்மா கேட்டார். அவனிடம் நான் பேசியே பல நாட்கள் ஆகிவிட்டது சம்மந்தி. 15 நாட்களுக்கு முன்பு நானே ஃபோன் செய்த போது, அம்மா நான் முக்கியமான வேலையில் இருக்கிறேன், பிறகு கூப்பிடுகிறேன் என்றான். இதுவரை கூப்பிடவே இல்லை என்றாள் பத்மாவதி வேதனையான குரலுடன். ஏம்மா கீர்த்தனா, மாப்பிள்ளை உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாரா என்று மகளிடம் திரும்பி கேட்டார் கீர்த்தனாவின் அம்மா. நேற்று ராத்திரி கால் பண்ணியிருந்தார், எப்படியும் என்னுடைய டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி இந்தியா வந்துருவேன்னு சொன்னார் என்றாள் அவள். தன் தாயிடம் பேச நேரம் இல்லாதவன் மனைவியிடம் மட்டும் தினமும் பேசுகிறான் என்று பத்மாவதி நினைத்து விடுவாரோ என்று, வயிற்றுல அவரோட வாரிசு இருக்குல்ல, அதான் மாப்பிள்ளை குழந்தைய பற்றி விசாரிக்க தினமும் ஃபோன் பண்ணிடுவார் என்று கூறி சமாளித்தார் கீர்த்தனாவின் அம்மா. எப்படியோ தன் மகனும் மருமகளும் இன்னும் சில நாட்கள் இந்தியாவில் தான் இருக்கப் போகிறார்கள். அதைவிட பத்மாவதிக்கு இன்னும் பெரிய சந்தோஷம் என்னவென்றால் தன் குடும்பத்திற்கு புதியதாக வாரிசு ஒன்று வரப்போகிறது என்பதுதான். மருத்துவர் கூறிய தேதியில் கீர்த்தனாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்தார்கள். ஆனந்தன் ஏற்கனவே அமெரிக்காவில் இருந்து ஃப்ளைட்டில் கிளம்பியிருந்தான். குழந்தையின் பொசிஷன் மாறியிருப்பதால் நார்மல் டெலிவரி கடினம் என்றும் சிசேரியன் தான் செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர் கூறுவதற்கும் ஆனந்தன் அங்கு வந்து சேருவதற்கும் சரியாக இருந்தது. சிசேரியன் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. வெளியில் கீர்த்தனாவின் குடும்பத்தினரும் பத்மாவதியும் சற்று பயம் கலந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனந்தன் டென்ஷனுடன் உட்கார்ந்திருந்தான். அம்மா, நான் பறக்கும் போதும் இப்படிதான் நீங்க கஷ்டப்பட்டீங்களா என்று ஆனந்தன் கேட்பான் என்று பத்மாவதி எதிர்பார்க்கவில்லை. அவன் முகத்தையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் அவள். அம்மா, உங்களை தான், நான் பிறக்கும் போதும் இப்படிதான் ஒரு சூழ்நிலை இருந்ததா என்றான் அவன். அவன் அப்படி கேட்டதும் 28 வருடங்களுக்கு முன்னோக்கி ஓடியது பத்மாவதியின் எண்ண அலைகள். தன் மகனிடம் முதன் முறையாக அவனை ஈன்றெடுக்க அவள் பட்ட கஷ்டங்களை சொல்ல வேண்டும் போல் மனது துடித்தது. ஒரு பெரிய பெருமூச்சுடன் அதை சொல்ல ஆரம்பித்தாள்.
பத்மாவதியும் குமரேசனும் ஒரே ஆபீஸில் தான் வேலை செய்தார்கள். ஒரு நாள் குமரேசன், நான் உன்னை விரும்புகிறேன், திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டபோது பத்மாவதிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. பத்மாவதிக்கும் குமரேசனை பிடித்துத்தான் இருந்தது. ஆனால் அவளுக்கு வீட்டில் சம்மதிப்பார்களா என்ற பயமும் இருந்தது. என் வீட்டில் இதெல்லாம் பிடிக்காது, வேண்டாம் என்று கூறினாள். ஆனால் குமரேசன் விடுவதாக இல்லை. ஒரு நாள் போன் செய்து, நீ என்னை விரும்புகிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும், நீ என்னை விரும்புகிறாய் என்று ஒத்துக்கொள், இல்லாவிட்டால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்று பயமுறுத்தினான். பத்மாவதியும் குமரேசனை விரும்புவதை ஒப்புக்கொண்டாள். அவர்கள் இருவர் வீட்டிலும் விஷயம் தெரிந்ததும் குமரேசன் வீட்டில் பச்சை கொடி காட்டினார்கள். ஆனால் பத்மாவதி வீட்டில் எங்களுக்கு மகள் என்று ஒருவள் இருந்தாள், ஆனால் அவள் இன்று செத்துவிட்டாள் என்று கூறி, இனிமேல் நீ யாரோ நாங்கள் யாரோ, உன் முகத்தில் விழிக்க எங்களுக்கு விருப்பமில்லை என்று கூறி உறவை மொத்தமாக துண்டித்து கொண்டார்கள். குமரேசன் வீட்டினரே அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்தனர். திருமணமான புதிதில் பத்மாவதி தன் பிறந்த வீட்டு பாசத்தை இழக்க முடியாமல் தவித்தபோது குமரேசன் அவளுக்கு ஆறுதலாக இருந்தான். சிறிது நாட்கள் நமக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அவர்கள் மனம் மாறிவிடுவார்கள் என்று கூறி சமாதானம் செய்வான். பத்மாவதியின் மேல் உயிரையே வைத்திருந்தான். நாட்கள் செல்ல செல்ல குமரேசனின் அன்பில் அவள் தன் பிறந்த வீட்டையே மறந்திருந்தாள். சிறிது நாட்கள் இருவருக்கும் சென்னையில் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்ததால் தனி குடித்தனம் வந்தார்கள். வருடங்கள் ஓடியது. குழந்தை இல்லையே என்ற கவலை அவர்கள் இருவரையும் வாட்டியது. தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோரும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். திருமணம் முடிந்து 5 வருடங்கள் முடிந்துவிட்டது. ஒரு நாள் பத்மாவதியுடன் வேலை செய்யும் உயிர் தோழி தேவிகா அவளுடைய குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா என்று அழைத்திருந்தாள். ஆபீஸில் இருந்தவர்கள் எல்லோரும் குடும்பமாக கலந்து கொள்வதாக இருந்தது. பத்மா குமரேசனை அழைத்த போது அவன் வரவில்லை என்று கூறிவிட்டான். அங்கு வந்தால் எல்லோரும் குழந்தையை பற்றி கேட்டு நிம்மதியை கெடுத்து விடுவார்கள், வேண்டுமென்றால் நீ போய்விட்டு வா என்று கூறிவிட்டான். சென்னைக்கு வீட்டிற்கு வந்த குமரேசனின் அம்மா, நீங்க 2 பேரும் போய் ஒரு நல்ல டாக்டரை பாருங்க, இப்படிதான் நம்ம ஊர்ல என் ஒன்று விட்ட அண்ணன் மகளுக்கு 6 வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு, ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்ட 3 மாசத்துல குழந்தை உண்டாயிருச்சு என்று கூறியது அவர்களுக்கு மனதிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. அடுத்த நாள் இருவரும் கை தேர்ந்த மருத்துவர் ஒருவரை பார்க்கச் சென்றார்கள். இவர்களை பரிசோதித்த மருத்துவர் இவர்களுக்கு பிளட் பிரஷர், பிளட் சுகர், இரத்த அணுக்களின் எண்ணிக்கை என்று முதற்கட்ட பரிசோதனைகள் செய்தார். இருவரும் ஒரு சில மாத்திரைகளை 3 மாதம் சாப்பிடும்படி எழுதி கொடுத்தார் அவர். இருவரும் ஒரு நாள் விடாமல் மாத்திரைகளை சாப்பிட்டார்கள். சோர்ந்து போயிருந்த பத்மாவதியிடம், கவலைப்படாதே, எல்லாம் சரியாகும், அதான் டாக்டர் மாத்திரைகள் கொடுத்திருக்கிறாரே என்று கூறி குமரேசன் ஆறுதல் படுத்தினான். 3 மாதங்கள் முடிந்தது. அவர்கள் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை. இருவருக்கும் அது கொஞ்சம் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. மீண்டும் மருத்துவரிடம் சென்றபோது அடுத்த கட்டமாக இன்னும் பத்மாவதிக்கு ஒரு சில டெஸ்டுகள் எழுதி கொடுத்தார்.
குமரேசன், உங்களுக்கும் ஒரு சில டெஸ்ட்டுகள் எழுதி கொடுக்கிறேன். நீங்களும் பண்ணிட்டீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு ஈஸியாக டயக்னோஸ் பண்ணிட்டு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று சொன்னார் டாக்டர். இருவரும் டெஸ்ட் ரிப்போர்ட்டுகளுடன் மருத்துவரை பார்க்க காத்து கொண்டிருந்தனர். முதலில் பத்மாவதியின் ரிப்போர்ட்டை பார்த்த டாக்டர் அடுத்து குமரேசனின் ரிப்போர்ட்டை பார்த்தார். உங்கள் மனைவியுடைய ரிப்போர்ட் is completely normal. ஆனால் குமரேசன், ப்ராப்ளம் இருக்கிறது உங்களுக்குத்தான். ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் ஸ்பெர்ம் மோட்டிலிட்டியும் நார்மலாக இல்லை. உங்களுக்கு மெடிசன்ஸ் எழுதி தர்றேன், சரி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. 15 நாள் இந்த மெடிசன்ஸை சாப்பிடுங்க. 15 நாள் கழித்து திரும்பவும் செமன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்து என்ன பாருங்கள். இப்போதைக்கு இது போதும். அப்புறம் உங்கள் ஒய்ஃபுக்கு மெடிசன்ஸ் எதுவும் தேவையில்லை என்றார் டாக்டர். இதை கேட்டதும் பத்மாவதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் குமரேசன் முகத்தில் எந்தவித மாற்றத்தையும் காட்டவில்லை. டாக்டர் சொன்னபடியெல்லாம் தன்னை மாற்றிக்கொண்டான். நாள் தவறாமல் மாத்திரைகளை நம்பிக்கையுடன் சாப்பிட்டான். 4 மாதங்கள் முடிந்தது. ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதில் கைதேர்ந்த மருத்துவர் யார் என்று இன்டர்நெட்டில் தேடினான். கூகுளில் சர்ச் செய்தான். பெரிய பெரிய டாக்டரை எல்லாம் போய் பார்த்தான். டாக்டரை சும்மா சும்மா மாற்றிக்கிட்டே இருக்கிறது நல்லதில்லை. இந்த விஷயத்தில் ஒரே ஒரு டாக்டரை சரியாக ஃபாலோ பண்ணினதும் அப்போதான் ட்ரீட்மெண்ட் சரியாக இருக்கும் என்று பத்மாவதி கூறிய போது, ஓ குறை என்கிட்ட இருக்குன்னு நீ எல்லாம் எனக்கு புத்திமதி சொல்றதுக்கு வந்துட்டியா என்று முதன்முறையாக தன்னுடைய மன உளைச்சலை அவளிடம் காட்டினான். நான் சாதாரணமாகத்தானே சொன்னேன், ஏன் அதற்கு இப்படி கோபப்படுகிறீர்கள் என்று புரியாதவளாய் இதை நான் சொல்லி இருக்கவே கூடாது என்று நினைத்து கொண்டாள் பத்மாவதி. நாட்கள் செல்ல செல்ல குமரேசனுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டானது. நீ எவ்வளவு அழகானவள் தெரியுமா என்று அன்பாகவும் ஆசையாகவும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தவன் அவளிடம் இருந்து மனதளவில் ஒதுங்கி வாழ ஆரம்பித்தான். டென்ஷன் என்ற பெயரில் குடிப்பழக்கம், சிகரெட் பழக்கம் வேறு தொற்றிக்கொண்டது. அன்று மாலை கோயிலுக்கு போக வேண்டும் என்று கூறியிருந்தாள் பத்மாவதி. ஆபீஸிலிருந்து வந்த குமரேசன், எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கிறது, நீ மட்டும் கோயிலுக்கு போய்விட்டு வா என்று கூறிவிட்டு கிளம்பினான். தினமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கும்னு எனக்கு தெரியாதா என்றாள். தெரியுது இல்லையா, அப்போ என்னை தொந்தரவு பண்ணாதே என்றான் அவன். தினமும் நிதானமில்லாமல் குடித்து விட்டு வந்தால் நம் பிரச்சனை தீர்ந்து விடுமா? உங்க கஷ்டத்துக்கு நீங்க குடிக்கிறீங்க, ஏன் மன கஷ்டத்துக்கு நான் என்ன செய்கிறது என்று அவனிடம் எதிர்கேள்வி கேட்டாள் பத்மாவதி. அதுவரை சாந்தமாக இருந்த அவன் முகம் இறுகியது. என்ன கஷ்டம் உனக்கு? ஓ, உனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியாத அளவுக்கு நான் கையால் ஆகாதவன் ஆயிட்டேன் இல்ல, அதுதான் உனக்கு கஷ்டம், கவலை எல்லாம் என்றான். இல்லை இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்றாள் பத்மாவதி.
வா, இங்கே வந்து உட்கார், பின் நீ பேசியதற்கு என்ன அர்த்தம் என்று எனக்கு பதில் சொல் என்றான். இல்லை, நான் கோயிலுக்கு போக வேண்டும், நேரமாகிவிட்டது என்றாள். அவன் விடுவதாகவே இல்லை. எனக்கு பதில் சொல்லிவிட்டு நீ எங்கு வேண்டுமானாலும் போகலாம் என்றான். ப்ளீஸ், என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்ணீர் விட்டு கெஞ்சினாள் பத்மாவதி. சிறிது நேரம் மௌனமாயிருந்தவன் வெளியில் கிளம்பிச் சென்ற பின்பு அவளும் கோயிலுக்கு சென்று வந்தாள். நிதானமில்லாமல் இரவு குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்திருந்தான் அவன். கணவனை பார்த்ததும் கண்ணீர் விட்டு அழுதாள் பத்மாவதி. அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நரகமாய் இருந்தது அவளுக்கு. அவளுடைய ஆபீஸில் வேலை செய்பவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அவளுடைய பிறந்த நாளுக்கு ட்ரீட் கேட்டார்கள். சரி என்று ஹோட்டலுக்கு அவர்களை அழைத்துச் சென்றாள். எதிர்பாராத விதமாக நண்பர்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்று கேக் ஆர்டர் செய்து பத்மாவதியின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினார்கள். அவளுடைய கெட்ட நேரம் அதே ஹோட்டலுக்கு கேக் வெட்டும் அதே நேரத்தில் தன் நண்பன் ஒருவனுடன் வந்த குமரேசன் ஆண் நண்பர்கள் பெண் தோழிகள் என்று எல்லோரும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து விட்டான். மாலை அவன் வீட்டிற்கு வரும்போதே குடித்திருந்தான். நான் இங்கு கவலையில் இருக்கும்போது நீ மட்டும் எல்லோரிடமும் எவ்வளவு சந்தோஷமாக சிரித்து பேசி கொண்டாட்டம் போடுகிறாய் என்று திட்டி தீர்த்தான். வேலையை ராஜினாமா பண்ணிவிடு, இனிமேல் நீ வேலைக்கு செல்ல வேண்டாம் என்றான். அவசரப்பட வேண்டாம் என்று அவனிடம் கெஞ்சினாள் பத்மாவதி. நமக்கு எந்த பையனுக்கு இல்லை பெண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்கு? இருக்கிற 2 பேருக்கு நான் ஒருத்தன் சம்பாதிக்கிறதே போதும் என்று கூறிவிட்டான். அவன் என் வற்புறுத்தலினால் ஆபீஸ் வேலையை திடீரென்று ராஜினாமா செய்துவிட்டாள் பத்மாவதி. அவள் ஆபீஸ் தோழி தேவிகா அடிக்கடி போன் செய்து அவளிடம் பேசுவாள். பத்மாவதியின் வீட்டில் நடக்கும் பிரச்சனைகள் எல்லாமே தேவிகாவுக்கு தெரியும். வீட்டிலேயே அடைஞ்சு கிடந்தேனா மனசுக்கு நிம்மதி இல்லாம தான் இருக்கும். நம்ம ஆஃபீஸில் இருந்து 2 நாள் ஊட்டி ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம், நீயும் வா, ஏன் போயிட்டு வரலாம் என்று அவள் கேட்டபோது பத்மாவதி மறுத்துவிட்டாள். அதற்கு வேறு புதிதாக ஒரு அர்த்தம் கண்டுபிடித்து திட்டுவான் என்று நினைத்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஏன் இப்படி உன்னையே நீ வருத்திக்கிற என்று தோழி கேட்டபோது, என்னை கஷ்டப்பட்டு 22 வருஷம் வளர்த்த என் அப்பா அம்மாவை தவிக்க விட்டுட்டு என் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுக்குத்தான் இப்போது அனுபவிக்கிறேன் என்று இவள் கூறிய பதிலை குமரேசன் கேட்டுவிட அங்கு ஒரு பெரிய பூகம்பமே வெடித்தது. ஏதோ அனுபவிக்கிறேன் என்று உன் தோழியிடம் கூறினாயே, அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டான். நான் சாதாரணமாகத்தான் சொன்னேன், அதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் இவ்வளவு டென்ஷன் ஆகக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது என்று மருத்துவர் கூறியிருக்கிறார். அப்போதுதான் மாத்திரைகள் வேலை செய்யும் என்று சொன்னாரே, மறந்துவிட்டதா என்றாள். உடனே பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தான். என்ன, என்னை குத்தி காட்டுகிறாயா? நான் ஆண்மையில்லாதவன் என்ற விஷயத்தை உன் தோழியிடம் கூறிவிட்டாயா?
உன் அலுவலகத்தில் இருக்கும் ஆண் நண்பர்களிடம் கூறியிருக்கிறாயா? இன்னும் யாரிடமெல்லாம் என் புருஷன் ஒரு பொட்டை பையன்னு சொல்லியிருக்கே என்று கோபத்தில் கத்தினான். ரத்தம் சூடேறியதில் அவன் உடல் தசைகள் எல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் இதை பற்றி யாரிடம் சொல்லவே இல்லை. யார் கேட்டாலும் எனக்குத்தான் கர்ப்பப்பையில் ஒரு சிறிய பிரச்சனை என்று கூறியிருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். கடவுளே, நான் செய்யாத தப்புக்கு பழியை ஏற்றுக்கொண்டு நிற்கும் என்னை ஏன் உயிரோடு கொள்கிறாய் என்று அவள் மனம் விம்மியது. கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. கோபத்தில் வெளியே சென்று விட்டான் அவன். இனி நிதானம் இல்லாமல் குடித்துவிட்டு தான் வீடு வந்து சேர்வான். குமரேசன் தனக்கு கணவனாக கிடைத்தது கடவுளின் வரம் என்று நினைத்தவள் இப்போதெல்லாம் ஏன் திருமணம் செய்து கொண்டோம், குழந்தை இல்லை என்று ஏன் ஆஸ்பத்திரி செக்கப்புக்கு போனோம் என்று நொந்து கொள்கிறாள். அவனுடைய இடத்தில் இருந்து யோசித்து பார்த்தபோது அவனை நினைத்து பாவமாகத்தான் தோன்றியது அவளுக்கு. இந்த குழந்தைக்காக மருத்துவர் சொன்ன SH மற்றும் SHE என்ற ஊசிகளை போட்டுக்கொண்டான். யார் எந்த மூலிகை பொடியை அல்லது ஹெர்பல் மாத்திரைகளை சொன்னாலும் அதை உடனே வாங்கி வந்து சாப்பிடுவான். எல்லா விஷயங்களையும் செய்தாயிற்று, இனி செய்வதற்கு எதுவுமே இல்லை என்று ஆனபோதுதான் அவன் மன உளைச்சலின் உச்சிக்கு போனான். அதை பத்மாவதியிடமும் காட்டினான். இதை எப்படி சமாளிப்பது என்றே அவளுக்கு தெரியவில்லை. சொல்லி அழக்கூட ஆள் யாரும் இல்லை. குழந்தை பிறக்கவில்லை, குறை மனைவியிடம் என்றால்தான் மனைவிதான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாள். அதேபோல் குறை கணவனிடம் இருக்கிறது என்றாலும் அதைவிட பெரிய கஷ்டத்தை மனைவிதான் அனுபவிக்கிறாள். இது என்ன நியாயம் என்று நினைத்தாள் அவள். அடுத்த 2 நாட்கள் மிகவும் அமைதியாக இருந்தான் குமரேசன். அவனிடம் அப்படி ஒரு மாற்றத்தை கண்டு பயமாக இருந்தது பத்மாவதிக்கு. வாயே திறப்பதில்லை. காலையில் எழுந்து ஆபீஸுக்கு கிளம்புவது, மாலை நிதானம் இல்லாமல் குடித்துவிட்டு வருவது, மீதம் இருக்கும் நேரங்களில் தன் அறையில் உட்கார்ந்து கொண்டு சிகரெட்டை பற்ற வைத்து புகைத்து கொண்டு எதையோ யோசித்து கொண்டிருப்பான். அடுத்த ஒரு வாரத்தில் விவாகரத்து நோட்டீசுடன் வந்தான் அவன். இந்தா, இதில் கையெழுத்து போடு என்றான். என்ன இது, விவாகரத்து பத்திரமா? ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? உங்களை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? நான் எங்கே போவேன் என்றாள். நீ இன்னும் அழகாக இருக்கிறாய், உனக்கு எந்த குறையும் இல்லை. அதனால் நீ உனக்கு ஏற்ற ஒருவனை திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். அதற்கு பிறகு உன் தோழிக்கு போன் செய்து எல்லாம் என் தலையெழுத்து என்று புலம்ப தேவையில்லை என்றான். ஐயோ, ஒருவேளை இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று நினைத்தாள் பத்மாவதி. இல்லை, எனக்கு விவாகரத்தில் இஷ்டமில்லை, நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்னதும் திரும்பவும் இருவருக்கும் வாக்குவாதம் உண்டானது. கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற அவன் பிடித்து தள்ளியதில் டிவி ஸ்டாண்டில் இருந்த கண்ணாடியில் தலை அடித்து கண்ணாடி உடைந்து குத்தியதில் ரத்தம் வடிந்தது.
இப்போதைக்கு இந்த இடத்தை விட்டு நகர்ந்தால் போதும் என்று தலையில் கட்டை போட்டுக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிவிட்டாள் அவள். அவனும் அமைதியாகி போனான். ஆனாலும் அடுத்த நாளே வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறியது. வலுக்கட்டாயமாக அவளிடம் கையெழுத்து வாங்கிச் சென்றான். உட்கார்ந்து ஓவென்று அழுதாள் பத்மாவதி. நான் ஒருத்தி உயிருடன் இருந்தால்தானே உன்னுடைய ஆற்றாமையை என்னிடம் காட்ட முடியும் என்று மனம் வெறுத்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்த பத்மாவதி அழுது கொண்டே ஒரு சான் கயிற்றை தேடினாள். துணி காய வைக்க வாங்கி வைத்திருந்த சிவப்பு நிற நைலான் கயிறு அவள் கையில் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு அறைக்குச் சென்று அறையை தாளிட்டாள். கயிற்றின் ஒரு முனையை கழுத்தில் கட்டி பார்த்து கொண்டு முடிச்சு போட்டான். இன்னொரு முனையை மின்விசிறியில் கட்டினான். அதற்குள் அவளுடைய செல்போன் விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. யாராக இருக்கும்? போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட எண்ணி வந்து போனை எடுத்தாள். தோழி தேவிகா தான் கூப்பிட்டிருந்தாள். 4-5 முறை கூப்பிட்டிருக்கிறாள். ஏதாவது அவசரமாக இருக்குமோ என்று அவளை திரும்பவும் அழைத்தாள். மறுமுனையில் போனை எடுத்த தேவிகா, உன் கணவன் சம்பந்தமாக ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றாள். என்ன விஷயம்? குரலில் பதட்டத்தோடு கேட்டாள் பத்மாவதி. ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும், உடனே நம் ஆபீஸுக்கு பக்கத்தில் இருக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வா என்று கூறினாள். மின்விசிறியில் கட்டியிருந்த கயிற்றை எடுத்து முடிச்சை அவிழ்த்து கயிறை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு தோழி சொன்ன உணவகத்திற்கு போனாள். அங்கு தேவிகா இவளுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஏன் முகமெல்லாம் வீங்கி இருக்கிறது என்று தேவிகா கேட்க, தலைவலி என்று கூறி சமாளித்தாள் பத்மாவதி. ஒரு சமோசாவும் காஃபியும் ஆர்டர் செய்தாள் தேவிகா. எதுக்கு என்ன அவ்வளவு அவசரமா வர சொன்ன? முக்கியமான விஷயம் ஒன்று உன்கிட்ட சொல்லணும். கேரளாவில் கோட்டயம்னு ஒரு இடம் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கிற ஒரு ஆயுர்வேத வைத்தியசாலையில் ஆண்மை குறைவுக்குன்னு ட்ரீட்மெண்ட் இருக்காம். இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ரேஷியோ 99%. அந்த வைத்தியசாலை வெறும் ஆண்மை குறைவு மருத்துவம் மட்டுமே செய்கிறாங்களாம். அதுக்கு மட்டுமே ஸ்பெஷலான வைத்தியசாலையாம். என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தங்களுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க பிரச்சனையும் உன் புருஷனுக்கு இருக்கிற பிரச்சனை மாதிரி தான். ஸ்பெர்ம் கவுண்ட் அப்புறம் ஸ்பெர்ம் மோட்டிலிட்டி குறைவு. ஒரே மாசத்துல அதை சரிப்படுத்திட்டாங்க. இந்த வைத்தியசாலையுடைய விசிட்டிங் கார்டை எடுத்துக்க, நாளைக்கே உன் கணவனை போய் பார்க்க சொல்லு என்றாள் தேவிகா. பத்மாவதிக்கு எங்கோ ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டதைப் போல இருந்தது. மனம் தெளிந்து வீடு வந்து சேர்ந்தாள். விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிச் சென்றவனிடம் எப்படி இதை பற்றி பேசுவது? இருந்தாலும் வேறு வழியில்லை, பேசித்தான் ஆக வேண்டும். காத்திருந்தாள். இரவு குடித்து தள்ளாடி வந்தவனிடம் எதுவுமே பேசவில்லை. காலை எழுந்ததும் அவனிடம் விசிட்டிங் கார்டை நீட்டினாள். இனி எந்த வைத்தியமும் எனக்கு தேவையில்லை என்றான். ப்ளீஸ் எனக்காக என்று கெஞ்சினாள். இந்த ஒரே ஒரு முறை கடைசியாக என்றாள். எதுவும் பேசாமல் இருந்தவனின் காலில் விழுந்தாள். ஒரே ஒரு முறை மட்டும் என்னுடன் வாங்க, கோட்டயம் போய் வருவோம் என்றாள். அவனும் சரி என்று சம்மதிக்க அடுத்த நாள் இரவே இருவரும் கோட்டயம் புறப்பட்டார்கள். அடுத்த நாள் காலை 10 மணி வாக்கில் வைத்தியசாலையை அடைந்தனர். அங்கு இருந்த மூலிகைச் செடிகளின் வாசத்தில் அந்த வைத்தியசாலைக்கே ஒரு தெய்வீக மணம் கமழ்ந்தது. பச்சை பசேல் என்று இயற்கையின் மண் வாசனை சுகந்தமாக இருந்தது. இவர்கள் எடுத்துச் சென்ற ரிப்போர்ட்டை அங்கு இருந்த 60 வயது மதிக்கத்தக்க வைத்தியரிடம் கொடுக்க அவர் அதை நிதானமாக முழுவதும் பார்த்துவிட்டு, நீங்கள் இங்கே தினமும் ஒரு மாதம் வரணும், நாங்கள் கொடுக்குற மூலிகை மருந்தை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். நீங்கள் இங்கேயே தங்கி இந்த ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கலாம், அல்லது வெளியில் தங்கி தினமும் காலை 6 மணிக்கு வந்து மருந்தை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம் என்றார். மது பழக்கம் புகைப்பழக்கம் கூடவே கூடாது என்றார் வைத்தியர். வெளியில் தங்கினால் குமரேசனை கட்டுப்பாட்டில் வைப்பது கடினம் என்று நினைத்த பத்மாவதி வைத்தியசாலையிலேயே தங்கிக் கொள்வதாக கூறினாள். ஒரு மாதம் தினமும் மூலிகை மருந்து சாப்பிட்டான் குமரேசன். அதோடு வைத்தியசாலையின் சூழல் மற்றும் அவர்கள் கொடுத்த உணவு என்று உடலோடு சேர்ந்து அவர்கள் இருவரின் மனமும் லேசானது. ஒரு மாதம் வைத்தியம் முடிந்ததும் குமரேசன் குடிப்பழக்கத்தையும் புகைப்பழக்கத்தையும் மறந்தே போயிருந்தான். பாதியில் வந்தது பாதியோடு போனது என்று நிம்மதி அடைந்தாள் பத்மாவதி. வீட்டிற்கு போன பிறகு சாப்பிட என்று ஒரு மூலிகை பொடியையும் கொடுத்தார்கள். அடுத்து 3 மாதம் கழித்து திரும்ப வருமாறு கூறிவிட்டார்கள். பிறகு என்ன ஆனது? அதற்கு பிறகு அப்பா திருந்து விட்டாரா? உங்களிடம் அன்பாக இருந்தாரா? பின்பு நான் எப்போது பிறந்தேன் என்று வரிசையாக கேள்விகளை கேட்டான் ஆனந்தன். சொல்கிறேன், நீ கீர்த்தனாவிற்கு சிசேரியன் முடிந்து விட்டதா என்று பார். நாம் இருவரும் இங்கேயே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தால் எப்படி என்றாள் பத்மாவதி. ஆனந்தன் அங்கு சென்ற நர்சிடம் விசாரிக்க இன்னும் சில நிமிடங்கள் ஆகும் என்றார் அவர். அம்மா, சீக்கிரம் சொல்லுங்கள், இது நாள் வரை நீங்கள் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவித்தீர்கள் என்று என்னிடம் சொன்னதே இல்லையே. மீண்டும் அப்பா தாழ்வு மனப்பான்மையினால் உங்களை கஷ்டப்படுத்துவது தொடர்ந்ததா என்று கேட்டான் ஆனந்தன். நாங்கள் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்ததும் நான் அவரிடம் இந்த மூலிகை மருந்து மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, தயவு செய்து வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைத்து விடாதீர்கள். ஒரு மாதம் கஷ்டப்பட்டு இந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டை செய்திருக்கிறோம். இது முழுவதுமாக முடியும் வரை புகைப்பிடிப்பதோ குடிப்பதோ வேண்டாம் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டேன். அவரும் என் வார்த்தைகளுக்கு செவிமடித்து அவற்றை கையில் தொடவில்லை. அடுத்த 2 மாதத்தில் என் வயிற்றில் கருவாய் நீ வந்து உருவானாய். 7 வருடங்கள் கடவுளிடம் நான் கேட்ட வரம் அன்றுதான் எனக்கு கிடைத்தது. இந்த செய்தியை முதலில் உன் அப்பாவிற்கு கூறினேன். அவர் அதை கேட்டதும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். என்னால் நம்பவே முடியவில்லை என்று கிள்ளி பார்த்து கொண்டார். கடைசியில் கண்ணீர் சிந்தினார். உன்னை மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று என் காலை பிடிக்க வந்தவரை தடுத்து கூப்பிய அவர் கைகளை எடுத்து என் கண்களில் வைத்து கொண்டேன். இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தோழி தேவிகாவிற்கு கூறினேன். மிகவும் சந்தோஷப்பட்டாள். உன் அப்பா அவளுக்கு நன்றி கூறினார். மீண்டும் வைத்தியசாலைக்கு போனோம். எங்கள் இருவருக்கும் மேலும் சில மூலிகை மருந்துகள் கொடுத்தார்கள்.
10 மாதங்கள் காத்திருப்புக்கு பின் உன்னை ஈன்றெடுத்தேன். கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த என் வாழ்க்கையில் நீ கருவாக என் வயிற்றில் உருவான பின்புதான் நிம்மதியும் ஆனந்தமும் வந்தது. அதனால்தான் உனக்கு ஆனந்தன் என்று பெயர் சூட்டினோம். நீ பிறந்த பிறகுதான் என் பிறந்த வீட்டினரும் என்னோடு வந்து சேர்ந்து கொண்டார்கள். அதன் பிறகு ஒரு குழந்தைக்கே நான் பட்ட பாடு போதும் என்று நான் உன் அப்பா வேண்டாம் என்று கூறியும் குடும்ப கட்டுப்பாடும் செய்து கொண்டேன். அதன் பிறகு உன்னையே உயிராக நினைத்து நாங்கள் இருவரும் வாழ்ந்தோம். உன் அப்பா பேரனை பார்க்காமலேயே போய்விட்டார். நான் இப்போது என் பேரப்பிள்ளையை பார்க்கப் போகிறேன் என்று கண்களில் வழியும் நீரோடு ஆனந்தன் பிறந்த கதையை சொல்லி முடித்தார் பத்மாவதி. ஆனந்தனும் இதை கேட்டதும் அழுதே விட்டான். எதற்கு இப்போது அழுகிறாய்? இது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் என்று கண்ணீரை துடைத்து விட்டார் பத்மாவதி. கீர்த்தனாவிற்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நர்ஸ் சொன்னதும் அனைவரும் மகிழ்ச்சியில் குழந்தையை போய் பார்த்தனர். ஊரிலிருந்து குமரேசனின் அம்மா, அதாவது ஆனந்தனின் பாட்டி, குழந்தையை பார்க்க வந்திருந்தார். கல்யாணமாகி ஒரு வருஷத்திலேயே என் கொள்ளு பேத்திய பெத்து கொடுத்துட்டேடி அம்மா, சந்தோஷம். உன் மாமியாருக்கு தான் 7 வருஷம் குழந்தையே பிறக்கல. அவளுக்கு கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அதனால தான் 7 வருஷம் கழிச்சு ஆனந்தம் பிறந்தான் என்று தன் பேரனை திருஷ்டி கழித்தாள் பாட்டி. என்ன பாட்டி, அம்மாவுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்துச்சா? அதனால தான் நான் 7 வருஷம் குழந்தை இல்லையா? யார் சொன்னது உங்களுக்கு என்றவனிடம் பத்மாவதி கண்களை உருட்டி காட்டி யாரிடமும் உண்மையை சொல்லாதே என்றாள். தன் அம்மா அப்பாவிடம் அனுபவித்த துன்பங்களை கேட்ட பிறகு ஆனந்தன் ஒரு முடிவெடுத்து விட்டான். மாப்பிள்ளை, எத்தனை நாள் உங்களுக்கு லீவு? 3 மாதம் வரை இந்தியாவில் தானே இருப்பீங்க என்று மாமனார் கேட்டதற்கு, இனி நிரந்தரமாய் சென்னையில் தான் இருக்கப் போகிறேன். என் வேலையை சென்னைக்கே மாற்றிக்கொண்டு இனிமேல் அம்மாவுடன் தான் நாங்கள் இருக்கப் போகிறோம் என்றான் ஆனந்தன். நம்ப முடியாமல் மகனை பார்த்து, நிஜமாகவா என்றாள் பத்மாவதி. ஆமாம் அம்மா, இனிமேல் வெறிச்சோடிய நம்ம வீடு உங்கள் ஆசைப்படி நான் உங்கள் மருமகள் பேத்தி என்று கலகலப்பாக இருக்கும், சிரிப்பும் சந்தோஷமுமாய் இருக்கும் என்றான். சந்தோஷத்தில் பத்மாவதி தன் மகனை கட்டியணைத்து கொண்டாள். இப்போது அவருக்கு இருந்த ஒரே குறை இதையெல்லாம் அனுபவிக்க தன் கணவனுக்கு கொடுத்து வைக்கவில்லையே என்பதுதான்.